ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தினம் தினம் புது புது தகவல்கள் வெளியாகி அதிர்ச்சியை தந்து வருகின்றன. இந்த வழக்கின் விசாரணையை போலீசாரும் தீவிரமாக முன்னெடுத்து வருவதால் பெரும் பரபரப்பு நிலவி வருகிறது. பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கடந்த ஐந்தாம் தேதி கொடூரமாக வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். ரவுடி ஆற்காடு சுரேஷ் படுகொலைக்கு பழிவாங்கவே ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்டதாக காரணம் சொல்லப்படுகிறது. ஆம்ஸ்ட்ராங் கொலை தொடர்பாக பொன்னை பாலு உட்பட பதினோரு பேர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டுள்ளனர். இதில் ரவுடி திருவேங்கடம் என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த கொலையில் தொடர்புடையவர்கள் அடுத்தடுத்து கைதாகி வருகிறார்கள். அந்த வகையில் ஆம்ஸ்ட்ராங் கொலையாளிகளுக்கு பத்து லட்சம் ரூபாய் பணத்தை வழங்கியிருப்பதாகவும் தகவல் வெளியானதை அடுத்து அவரை தீவிரமாக தேடி வந்தனர். நேற்றிரவு புளியந்தோப்பு அஞ்சலை கைது செய்யப்பட்டிருந்தார். இதனையடுத்து மேற்கு மாவட்ட பாஜக துணைத் தலைவராக இருந்த அவர் தற்போது கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்தான் இந்த அஞ்சலை. கஞ்சா வியாபாரம், கந்துவட்டி உள்ளிட்ட பல்வேறு தொழில்களை செய்து வந்த அஞ்சலை மீது பத்து கேசுகள் உள்ளன. அதேபோல புளியந்தோப்பு போலீஸ் ஸ்டேஷனில் உள்ள ரவுடிகள் சரித்திர பதிவேட்டில் அஞ்சலையின் பெயரும் இடம்பெற்றிருக்கிறது. நேற்றிரவு முதல் போலீசாரின் பிடியில் உள்ள அஞ்சலையிடம் விடிய விடிய விசாரணை நடத்தப்பட்டது. அப்போது ஆம்ஸ்ட்ராங் கொலை குறித்து தெரிந்தேதான் பண உதவி செய்ததாக அஞ்சலை வாக்குமூலம் அளித்துள்ளார். இந்த பண பரிவர்த்தனைகளுக்கு முக்கிய மூளையாக அஞ்சலை செயல்பட்டுள்ளதாகவும் தெரியவந்துள்ளது. எனவே அஞ்சலையின் வங்கிக் கணக்குகளின் விவரங்களை எடுத்த போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். அதேபோல பாஜகவில் உள்ள ரவுடிகள் பலரை பற்றியும் விலாவாரியாக போலீசாரிடம் விவரித்துள்ளாராம் அஞ்சலை. அந்த வகையில் அஞ்சலை தந்துள்ள வாக்குமூலமானது பாஜகவினர் பலருக்கும் சிக்கலை ஏற்படுத்தலாம் என்பதால் பரபரப்பு நிலவுகிறது. அஞ்சலையை தொடர்ந்து சென்னை ஐஸ் ஹவுஸை சேர்ந்த எல்லப்பன் என்ற ரவுடியிடம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். சிறைவாசிகளுக்கு வெளியில் இருந்து பண உதவி, சிறைவாசிகளிடமிருந்து வெளியில் தகவல்களை சொல்பவராக எல்லப்பன் செயல்பட்டதாக சொல்கிறார்கள். தற்போது இவரிடம் நடத்திய விசாரணையிலும் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்ய கோடாரி ஒன்றை வாங்கியதும் அதனை ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ய பயன்படுத்தியதும் தெரியவந்துள்ளது. அந்த வகையில் ஆம்ஸ்ட்ராங் கொலை திட்டமானது முதலில் வேலூரிலிருந்தே தொடங்கியிருக்கிறது. வேலூரில் அருள் பொன்னை பாலுவை மூளை சலவை செய்துள்ளார். இதற்காக பாலு தங்க பிரேஸ்லெட்டை வைத்து ரூபாய் மூன்று புள்ளி ஐம்பது லட்சம் பணமாக்கினாராம். சம்போ செந்தில் இன்ஸ்டாகிராம் மூலமாக ஹரிஹரனுக்கு உரிய உதவிகளை பிறப்பித்ததுமே கோடாரி ஒன்றை வாங்கி ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ய அதனை பயன்படுத்தியதும் தெரியவந்துள்ளது. ஆம்ஸ்ட்ராங் கொலை விவகாரமானது தினம் தினம் மேலும் மேலும் பல அதிர்ச்சியை தந்து கொண்டே வருகிறது. ஒவ்வொரு குற்றவாளிகளும் சொல்லும் வாக்குமூலங்களை கேட்டு தமிழக மக்கள் அதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார்கள். இந்த கொடூர கொலையில் இன்னும் இதில் பல உண்மைகள் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.